பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் அதிகாரம் 40வது அதிகாரத்துல 10வது வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்கிறது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் கொடுக்கும் பிரதிபலன், பிரதிபலன் பாராமல் நமக்கு உதவி செய்கிறவர், நம்ம மேல அன்பு வைத்து நம்மகிட்ட எதையுமே எதிர்பார்க்காம, நாம் கொடுக்கக்கூடிய எந்த பொருளையும் எதிர்பார்க்காம அவர் நமக்கு உதவி செய்கின்ற தேவனாய் இருக்கிறார். அழகிய குடும்பத்துல தகப்பன் ஒரு ஆட்டை வாங்கி அதை அடித்து அதை கறி சமைத்து போட வேண்டும், விருந்து வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். அப்போது தன் மகனிடம் கூறுகிறார், அருமை மகளே, நண்பர்கள், உறவினர்கள், நம்ம அண்டை வீட்டுக்காரங்க, அவங்க எல்லாத்துக்கும் நம்ம விருந்து சமைச்சு போடுவோம்னு சொல்லி சொல்றார். அப்பொழுது அவருடைய மகள் கூறுகிறாள், சரிப்பா, நாம் விருந்து சமைத்து போடலாம் என்று சொல்லி ஆடு வெட்டப்படுகிறது, விருந்தானது ரெடியாக்கப்படுகிறது. அப்பொழுது தன் தகப்பன் மகளை கூப்பிடுகிறார், போமா, பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் போன் பண்ணி வர சொல்லு, எல்லாரையும் வர சொல்லி நாம் விருந்து கொடுப்போம்னு சொல்லி சொல்லும் பொழுது சரிப்பா என்று சொல்லி மகள் வேகமாக வெளியே செல்கிறார். மகள் வேகமாக வெளியே சென்று, ஐயோ எங்க வீட்டுல தீ பிடிச்சிருக்கு, எங்க வீட்டுல தீ பிடிச்சிருக்கு, எல்லாரும் எங்க வீட்டுல வந்து அந்த தீயை அணைக்க வாங்க என்று சொல்லி தெருவில் நின்று கத்துகிறார். அதை கேட்ட ஒரு சில பேர் ரோட்ல போறவங்க, அங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வேகமா ஓடி வருகிறார்கள். ஒரு சில பேர் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்கிறாங்க, எந்த ஒரு ரியாக்ஷனுமே எடுக்கல. யார் யாரெல்லாம் அவருடைய கூக்குரல், தன் மகளுடைய கூக்குரலை கேட்டு வந்தார்களோ அவர்களெல்லாம் விருந்து உண்டு சென்றார்கள். வராதவங்க ஒரு விருந்து அவங்க பங்கேற்கவில்லை. மகள்கிட்ட கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏம்மா எல்லாத்தையும் நீ சொன்னியா, நிறைய வீட்டுக்காரங்க வரலையேமான்னு சொல்லி கேட்கின்ற பொழுது, அப்பா நான் விருந்து சாப்பிட யாரையும் அழைக்கவில்லை, மாறாக நம்முடைய வீட்டுல தீ பிடித்திருக்கிறது, அதை அணைப்பதற்கு வாருங்கள் என்று சொல்லி கூப்பிட்டேன்ப்பா, வந்தவங்க தான்ப்பா இவங்க, அவங்க தான்ப்பா விருந்து சாப்பிட்டு போயிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னாலாம். சொல்லிவிட்டு தன் மகள் அடுத்த வார்த்தையை சொல்ல ஆரம்பித்தாளாம், அப்பா நாம் கஷ்டப்படுகின்ற வேளையில, நாம் கவலைப்படுகின்ற வேளையில, நாம் ஆபத்தில் இருக்கின்ற வேளையில, நாம் கூப்பிட்டவுடன் நமக்கு உதவி செய்யக்கூடிய மக்கள் தான்ப்பா நமக்கு பிரதிபலன் பாராம, நம்ம எந்த ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காம நமக்கு உதவி செய்கிறவர்கள் தான்ப்பா உண்மையான நண்பர்கள், உண்மையான உறவினர்கள், உண்மையான அண்டை வீட்டுக்காரர்கள் பா.
அவங்க தான்ப்பா ரொம்ப முக்கியமானவங்க, அவங்க தான் நமக்கு ரொம்ப வேல்யூபிளானவங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் கஷ்டப்படுகின்ற நேரத்துல நமக்கு உதவி செய்யாம, நான் நம்ம நல்லா இருக்க நேரத்துல, நம்ம மகிழ்ச்சியோடு கூட வெற்றி பெற்றிருக்கிற வேலையில மட்டும் வந்து சேர்ந்து கொள்கிறவர்கள் அவர்கள் சரியானவர்கள் அல்லப்பா, அவர்கள் நம்மளோடு சேர்ந்து பயணிக்கத்தக்க தகுதியானவர்கள் அல்லவே என்று சொல்லி சொன்னாராம் தன் மகள் தன் அப்பாவிடம். அதை கேட்ட தகப்பன் சொன்னாராம், உண்மைதான் மகளே, பிரதிபலன் பாராமல் வருகிறவர்கள், பிரதிபலன் பாராமல் உதவி செய்கிறவர்கள் அவர்கள்தான் அவர்கள் உண்மையானவர்கள், அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரால் நேசிக்கப்படக்கூடியவர்கள் என்று சொல்லி சொன்னார். ஆண்டவர் அப்படித்தாங்க, பிரதிபலன் பாராம நீங்க என்ன கொடுக்குறீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு கூட உங்களுக்கு உதவி செய்கிற ஆண்டவராக இல்ல, நீங்க கூப்பிட்டவுடன் உங்களுக்கு பதில் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். நீங்க அழைத்தவுடன் உங்களுடைய அழைத்தலுக்கு அவர் செவிசாய்க்கின்ற தேவனாய் இருக்கிறார். நீங்க எப்ப கூப்பிட்டீங்கனாலும் பரவாயில்லங்க, எந்த நேரத்துல கூப்பிட்டீங்கனாலும் பரவாயில்ல, அவர் உங்களுக்கு கூட வந்து உங்களுக்கு உதவி செய்கின்ற தேவனாய் இருக்கிறார். பிரதிபலன் பாராமல் உங்களுக்கு உதவி செய்கிற ஆண்டவரை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த சூழ்நிலை வந்தாலும் அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை நிரப்பி வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். வாங்க ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, ஆமாண்டவரே, பிரதிபலன் பாராமல் எங்க மேல அன்பு செய்தீங்கப்பா. பிரதிபலன் பாராமல் எங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையில மரித்தீர்களப்பா. எப்படி ஐயா நாங்க மறந்தோம் ஆண்டவரே? நாங்க கூப்பிட்ட உடனே எங்களுக்கு செவிசாய்த்து, எங்க கூப்பிட்ட கூக்குரலுக்கு செவிசாய்த்து எங்களை நீங்க தேற்றி இருக்கிறீங்க, எங்களை பாதுகாத்து இருக்கிறீங்க, எங்களை வழி நடத்தி இருக்கிறீங்க. எங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நாங்க உம்மை முழுமையாக பிடித்துக் கொண்டு, பிரதிபலன் பாராமல் உதவி செய்கிற உம்மை முழுமையாக பிடித்துக் கொண்டு எங்கள் வாழ்நாள் பரியந்தம் உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க, அதே போல எங்க கஷ்டத்திலையும் எங்க கவலையிலையும் எங்க வேதனையிலையும் எங்க நிந்தையிலையும் எங்க அவமானத்திலையும் எங்களுக்கு உதவி செய்த பிள்ளைகளை நாங்களும் ஆண்டவரே மனதார அவர்களை நினைத்து அவர்களுக்காக நாங்கள் இறைவேண்டல் செய்வோம். நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை நாங்களும் ஆண்டவரே மறந்து விடாதபடி பிரதிபலன் பாராம எங்களுக்கு உதவி செய்த பிள்ளைகளை நாங்கள் நினைச்சு பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட இன மக்களை எங்களுக்கு தந்திருக்கிறீங்களே, நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட குணசாலியான நண்பர்களை எங்களுக்கு தந்திருக்கிறீங்களே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமாண்டவரே, எப்போதும் பிரதிபலன் பாராமல் உதவி செய்கிற நீர்தாமே எங்களை பாதுகாத்து எங்களுக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளாலும் கிருபையினாலும் எங்களை நிரப்பும்படியாக செபிக்கிறோம். முழுவதுமாக உம்மையை நாங்கள் நம்பியிருக்கிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.